மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடிவைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அன்னாள் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன்னே. ஆடும் பரிவேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய், தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனி ஆனை சகோதரனே. எந்தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ, சிந்தா குலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே, உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆன.